வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம மிக முக்கியமான ரொம்ப சிறப்பான ஒரு சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் போஸ்டலில் எப்படி நம்ம ஈஸியாக சிறந்த முறையில் நம்மளோட சேமிப்பை வந்து மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன ஸ்கீமை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் ஸ்கீம்ஸில் நம்ம வந்து இன்றைக்கி எஸ்எஸ்ஏ எஸ்எஸ்ஏ அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த எஸ்எஸ்ஏ அப்படின்னா என்ன அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, Sukanya Samriddhi Account. இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா பொன்மகள் சேமிப்பு திட்டம். இப்போ இந்த பொன்மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு என்னென்ன என்ன தகுதிகள் இருக்குது, அதுக்கு எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, இது எத்தனை கால காலங்களில் எத்தனை வருஷம் வந்து நம்ம இதை கட்டணும், எத்தனை கால அவகாசங்கள் எடுத்து நம்ம அந்த சேவிங்ஸை வந்து மேற்கொள்ளலாம், அந்த தொகை வந்து எப்படி எவ்வளோ இது எவ்வளோ தொகை வந்து நம்மளுக்கு வட்டி வருது அண்ட் எவ்வளோ அந்த பணம் வந்து பெருக்கம் அடையுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எஸ்எஸ்ஏ அப்படிங்கிற திட்டம் யாருக்கெல்லாம் அதிகமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, பெண் குழந்தைகள் இருக்க வீட்டில் இந்த திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போது எனக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தைக்கு நான் என்ன பண்ணுறது, அந்த குழந்தைக்கு கல்யாணத்துக்கு, இந்த மாதிரி நிறைய கவலைகள் வந்து பெற்றோர்களுக்கு வந்து இருக்கும். அப்படி உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை, பத்து வயதுக்குள்ளான பெண் குழந்தை வந்து உங்கள் வீட்டில் இருக்குது, உங்கள் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க பேரில் நீங்கள் இன்றைக்கே அந்த எஸ்எஸ்ஏ திட்டத்தை நீங்கள் போய் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் சேவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதாவது நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்படி நான் வந்து இதில் சேமிப்பு பண்ணுறது, என்ன இதனால் பயன் என் பெண் குழந்தைக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் அந்த குழந்தை பிறந்ததுல இருந்தோ இல்லை ஒரு பத்து வருஷ கால அவகாசத்துல இருந்தோ நீங்கள் இந்த சேமிப்பை வந்து துவங்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இதோட வருடங்கள் வந்து எத்தனை வருஷம் நம்ம அந்த சேமிப்பை மேற்கொள்வோம் அப்படின்னா இருபத்தி ஒரு வருஷம் வந்து நம்ம இதை சேமிப்பை மேற்கொள்வோம். அதில் நம்ம வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம மாத மாத தவணையிலையோ இல்லை வந்து வருடங்கள் வரு வருடத்தோட முடிவுலையோ நம்ம வந்து ஒரு ஒரு கை நிறைய ஒரு மதிப்பு தொகையை வந்து நம்ம வந்து கட்டி சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ மாதம் மாதம் நான் ஐநூறுரூபா சேவ் பண்ணுறேன் அப்படின்னா அதே போல் ஒரு வருஷம் முழு முழுக்க நீங்கள் அப்படியே சேவ் பண்ணணும். அதே போல் நீங்கள் பதினஞ்சு வருடமும் அப்படியே சேவ் பண்ணணும். ஸோ அப்போ அந்த குழந்தை வந்து வளர்ந்து தன்னோட ஸ்கூலிங்ஸ்லாம் முடிச்சு கல்வி பருவத்தை தாண்டி அண்ட் காலேஜ்லாம் முடிச்சு நான் கல்யா திருமணம் நடக்கக்கூடிய அந்த அந்த இடத்துக்கு வந்திருக்கும் போது நீங்கள் வந்து பணத்துக்காக எங்கே போய் யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நீங்கள் இது பண்ண தேவையில்ல. நீங்களே நீங்களே வந்து உங்கள் கையில் அந்த தொகையை வந்து பெற்றலாம். அது எப்படின்னா இந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீம் மூலிமா நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். இந்த திட்டம் பொன்மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிறதுலாம் என்ன, அதுக்கான தகுதி என்ன, யார் இதெல்லாம் பண்ணலாம், யார் இந்த இந்த எஸ்எஸ்ஏல வந்து சேமிப்பை தொடங்கலாம், இதோட செலுத்தல எவ்வளோ தொகை வந்து நம்ம இவ்வளோ இதில் செலுத்தலாம், அண்ட் இதோட இன்ட்ரெஸ்ட் என்ன, அண்ட் இதை நம்ம வந்து எப்போ எத்தனை வருஷம் முடிஞ்சதும் இந்த சேமிப்பு தொகையை வந்து நம்ம திருப்பி எடுக்கிறது, அண்ட் அதோட க்ளோஷர் டைம் என்ன, அண்ட் முதிர்ச்சி காலம் என்ன, இப்படிங்கிறத பற்றி தான் ஒரு முழு தெளிவான விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல்ல இதோட தகுதி என்ன, யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் இந்த சேவிங் ஸ்கீமில் வந்து பணம் பணம் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெண் குழந்தைகள் இருக்க எல்லாருமே வந்து பெண் குழந்தைகள் இருக்க வீட்டில் பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தையாக இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த எஸ்எஸ்ஏல வந்து நீங்கள் இப்போவே வந்து சேமிக்க தொடங்கிடலாம். இந்த பெண் குழந்தையோட வயது பத்துக்கு உட்பட்டதாக மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துட்டு அந்த இருபத்தி ஒரு கால் இருபத்தி ஒரு வருடங்கள் அப்படிங்கிற அந்த சேமிப்பு காலம் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி போயிடும். ஸோ அதனால் அவங்களோட அந்த திருமணத்திற்கு அப்படின்னு நம்ம எடுத்து வைக்கிற தொகை வந்து அதை தாண்டி மேற்கொண்டதாக போயிடும். ஸோ அதனால் பத்து வயதுக்கு உட்பட்ட சின்ன குழந்தைங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம எங்கே சே அந்த சேவிங்ஸை வந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீமுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி அங்கே மாதம் மாதம் உங்களால் ஐநூறுரூபாயோ இல்லை ஆயிரம் ரூபாயோ உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அதை வந்து நீங்கள் அங்கே கட்டிட்டு வரலாம். அப்படி இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் பேங்க்லையும் உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட் மூலிமா இந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீமில் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அங்கேயே மாதம் மாதம் நீங்கள் கட்டிட்டு வரலாம். ஸோ இப்போ இதை வந்து எத்தனை குழந்தைங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் மூணு பெண் குழந்தைங்க இருக்காங்க, நாலு பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இரண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே இந்த ஸ்கீம் வந்து நம்ம அப்ளை ஆகும். ஏன்னா அந்த ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு நம்ம கார்டியன்னு போடும்போது ஒன்று அப்பா இல்லைனா அம்மா தான் போடுவோம். ஸோ இந்த வந்து ரெண்டு குழந்தைங்களுக்கு மட்டுமே நம்ம வந்து போட முடியும். சரி, இப்போ டெபாசிட் எவ்வளோ தொகை வந்து நான் வந்து செலுத்தலாம்? ஸோ குறைஞ்சபட்சம் மாதம் மாதம் நீங்கள் வந்து ஐநூறுரூபா கண்டிப்பாக போட்டே ஆகணும். அதாவது சேவிங் சேவ் பண்ணியே ஆகணும். குறைந்தபட்சம் ஐநூறுரூவா தான் என்னால் போட முடியும். அப்போ அதிகபட்சம் எவ்வளோ போடலாம்னா நீங்கள் ஒன்றரை லட்சத்துக்குள்ளே மாதம் மாதமோ இல்லை வந்து அந்த வருடத்தோட முடிவில் ஒன்றரை லட்சமோ நீங்கள் அந்த மாதிரி போ போடலாம். இப்போ எதுக்காக இந்த வருடங்கள் வருடத்தோட முடிவில் நம்ம போடுறோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ மாதம் ஐநூறுரூவா போட்டிங்கனாலுமே அதோட வட்டி வந்து அந்த ஒரு வருஷம் அந்த பன்னெண்டு மாதம் முடிவில் தான் அதோட வட்டி வந்து உங்களுக்கு உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து கூடும். ஸோ அப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஆறு மாத தவணையிலையும் போடலாம், ஒரு வருஷ தவணையிலையும் போடலாம். ஆனால் வருடங்கள் அந்த ஒரு வருடத்தோட முடிவு வரும்பொழுது தான் அதோட வட்டி விகிதம் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து கூட ஆரம்பிக்கும். இதோட சேமிப்பு காலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு வ இருபத்தி ஒரு வருடங்கள். ஸோ இருபத்தி ஒரு வருஷம் நம்ம கண்டிப்பாக மந்த்லி மந்த்லி வந்து இதை வந்து சே சேமித்து வச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த இருபத்தி ஒரு வருஷம் அப்படிங்கிறது இருபத்தி ஒரு வருஷம் மொத்தமுமே நம்ம சேமிக்கணுமா அப்படின்னா கிடையாது. ஸோ நீங்கள் கையில் இருந்து காசு கொடுக்கறது வந்து பதினஞ்சு வருஷம் மட்டும் நீங்கள் போட்டால் போதும். மீதி ஆறு வருஷம் நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு போட்டு வச்ச அந்த அமௌண்ட்டோட இன்ட்ரெஸ்ட்டே உங்களுக்கு வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த ஆறு வருட காலகட்டத்தில் கூடிக்கிட்டே போகும். அப்போ நம்ம வந்து எவ்வளோ சேவ் இன் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுவுமே வந்து உங்களால் எவ்வளோ முடியுதோ, ஐநூறோ இல்லை ஆயிரமோ இல்லை ரெண்டாயிரமோ மூவாயிரமோ எவ்வளோ உங்களால் சேமிக்க முடியுதோ அந்த தொகையை வந்து நீங்கள் பதினஞ்சு வருஷங்கள் வந்து மாத தவணையிலையோ இல்லை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் வந்து சேமிச்சுட்டு வரலாம். அடுத்து இதோட வட்டி விகிதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் இதோட வட்டி விகிதம். இந்த வருடத்தோட முடிவில் தான் இந்த வட்டி நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம போட்ட தொகைக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஏறி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அந்த வருடத்தோட முடிவில் தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து டேக்ஸ் இருக்கா, நான் அந்த வரக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்மளுக்கு டேக்ஸ் இருக்கா அப்படின்னா இதுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. இதுக்கு வந்து நம்மளுக்கு tax free தான் சொல்லலாம். வரு வரி விலக்கு வந்து இதுக்கு இருக்குது. எந்த செக்ஷன் வந்து சொல்கிறாங்கன்னா இன்கம் டேக்ஸில் வந்து செக்ஷன் எயிட்டி சி படி இந்த வரக்கூடிய அந்த வட்டி இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வரி வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து வித்ட்ரால் ஸ்கீம். ஸோ எப்போ வந்து நம்ம இந்த பணத்தை வந்து நம்ம திரும்ப எடுக்கலாம், இருபத்தி ஒரு வருடங்கள்னு சொல்லிட்டீங்க. அப்போ எப்போ இதை வந்து நம்ம திருடி திரும்பி எடுக்கலாம் அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு எப்போ வந்து பதினெட்டு வயது பூர்த்தி ஆகுதோ, மேஜர் ஆகுறாங்களோ அப்போ வந்து நீங்கள் அதை அந்த பணத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மினிமம் நீங்கள் வந்து ஒரு அம் உங்களோட அக்கௌண்ட்டில் ஒரு ஐம்பது சதவீதமாவது இருப்பு வந்து இருக்கணும். ஐம்பது சதவீதமாவது சேவிங்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பதினெட்டு வயது முடியும் போது நீங்கள் அந்த பணத்தை வந்து திருப்பி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என் குழந்தை வந்து இப்போ பத்தாம் வகுப்பு வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பத்தாவது முடிச்சதுமே நீங்கள் வந்து அந்த தொகையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு யூஸ் ஆகிறதுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஸோ இப்போ வந்து முதிர்ச்சி காலம் இருபத்தி ஒரு வருஷம் நம்ம சொல்லியாச்சு. அந்த காலத்துக்கு முன்னாடியே நீங்கள் எடுக்கிறீங்க அந்த பணத்தை அப்படின்னா எந்தெந்த மாதிரி சூழ்நிலைகளில் நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து எடுக்க முடியும் அப்படின்னா இன் கேஸ் ஆஃப் ஒன்று அந்த அக்கௌண்ட் அந்த குழந்தை எந்த குழந்தையோட பேரில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் போடுறீங்களோ அந்த குழந்தை இறந்துட்டாங்களாலோ, அப்படி இல்லைன்னா அந்த குழந்தையோட பெற்றோர்கள் யார் வந்து மாதம் மாதம் அந்த வந்து காசை வந்து போட்டுட்ருக்காங்களோ அந்த பெற்றோர்கள் அந்த கார்டியன் வந்து இறந்துட்டாலோ இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு நோய் வார நோய் டிசீஸ்னால எங்களால் இந்த அக்கௌண்ட்டை வந்து கன்டினியூ பண்ண முடியல, மெடிக்கல் இஷ்யூ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு அதை அந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளில் வந்து இந்த எஸ்எஸ்ஐ ஸ்கீமை வந்து நீங்கள் முன்னாடியே முடிச்சுக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மெச்சூரிட்டி க்ளோஷர் அப்படிங்கிறது அவங்க கொடுத்த காலகட்டமான அந்த இருபத்தி ஒரு வருடம். இந்த இருபத்தி ஒரு வருடங்கிறது அந்த பெண் குழந்தைக்கு எப்போ இருபத்தி ஒரு வயது ஆகுதோ அப்போ நம்ம வந்து முடிக்கிறது கிடையாது. நம்ம திட்டம் துவங்கி இருபத்தி ஒரு வருஷம் எப்போ முடியுதோ அப்போ தான் வந்து அதோட வட்டியெல்லாம் கூடி நம்ம வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம கையில் வந்து அந்த அந்த தொகையை வந்து எடுத்துக்கலாம். அப்படி அந்த இருபது இருபத்தி ஒரு வருடம் அப்படி இல்லை அப்படின்னா உங்க அந்த குழந்தைக்கு எப்போ திருமணமோ, நீங்கள் எப்போ திருமணம் செய்கிறீங்களோ அந்த திருமணத்தின் போது நீங்கள் அந்த மேரேஜ் இன்விடேஷனையோ எதையோ ஒன்று அந்த ப்ரூஃப் வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இந்த எஸ்எஸ்ஐயில் நம்மளுக்கு எவ்வளோ வட்டி வந்து கூடுது, மாதம் மாதம் நான் எவ்வளோ போட்டேன்னா எனக்கு வந்து எவ்வளோ வட்டி வந்து கூடுது அப்படிங்கிறத நம்ம interest calculator இல் டேரெக்டாகவே பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுகன்யா சம்ருதி அப்படிங்கிற அந்த சேவிங்ஸ் ஸ்கீமில் நான் மாதம் வா ஓப்பன் பண்ணும்போது நம்ம எப்பயுமே மினிமமாக இரநூத்தி ஐம்பது ரூபா போடணும். அதை விட மாதம் மாதம் வந்து நான் இப்போ வந்து ஐநூறுரூபா போடுறேன் அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு நான் வந்து போடுறேன். இப்போ நான் பத்து வயசு நான் ஆரம்பிக்கிறேன், ஒரு பத்து வருஷம் போடுறேன். என்னோடய குழந்தைக்கு வந்து ஒரு இருபது இருபத்தொரு வயசு முடிஞ்சிருச்சு. அப்போது அதோட வட்டி வந்து எனக்கு எவ்வளோ கூடியிருக்கும், மாதம் நான் ஐநூறுரூபா போடுறேன். ஸோ மொத்தம் இருபத்தி ஒரு வருஷம் நான் வந்து நான் அந்த சேவிங் ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு.
அப்போது நான் போட்ட ஐநூறு ரூபாய்க்கு மாதம் மாதம் போட்டேன்னா அந்த பத்து வருஷத்துக்கு நான் எவ்வளோ கட்டியிருப்பேன் அப்படின்னா தொண்ணூறாயிரம் பக்கம் நம்ம வந்து கட்டியிருப்போம். ஸோ அப்போ அதோட இன்ட்ரெஸ்ட் மட்டும் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம். பாருங்கள், நம்ம போட்டதோட டபுள் மடங்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கிடைக்குது. அப்போ மெச்சூரிட்டி அமௌண்ட் அந்த இருபத்தி ஒரு வருஷம் முடிஞ்சு அந்த பத்து வருஷம் கழிச்சு நான் எடுக்கும்போது எனக்கு எவ்வளோ கையில் கிடைக்கும்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி சில்லறை வந்து என் கையில் வந்து கிடைக்குது. கடைசி ஆறு வருஷங்களுக்கு வந்து நீங்கள் கையிலேருந்து எந்த ஒரு தொகையுமே நீங்கள் செலுத்த தேவையில்ல. அந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்சதும் உங்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி சில்லறை கூடியிருக்கும். அந்த ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரமே திருப்பி அதோட எட்டு எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு கூடி இன்னும் இன்ட்ரெஸ்ட் தொகை வந்து கூட்டு இன்ட்ரெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழு கிடைக்குது. இதுவே நான் வந்து என்னால் வந்து ஆயிரம் ரூபாய் போட முடியும் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் பார்ப்போமே எவ்வளோ கூடியிருக்கு. அதே பத்து வருஷத்தில் எனக்கு வந்து எவ்வளோ வந்திருக்கு, நான் போட்ட அமௌண்ட்டு மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். நான் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டேன்னா பத்து வருஷத்துக்கு நான் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். ஸோ எனக்கு டோட்டல் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் வந்துடுது. ஸோ அப்போ என்னோட மெச்சூரிட்டி அமௌண்ட்டும் பார்க்கும்போது அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி சில்லறை என் கையில் இருக்குது. பாருங்கள், அப்படியே எவ்வளோ கூடியிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போது இந்த எஸ்எஸ்ஐக்கு நான் எப்படி வந்து என்ன ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்படியே அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணியும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லை. இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு சேவிங் அக்கௌண்ட் வந்து ஒன்று இருக்கணும். பாஸ்புக்கோடு உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். ஸோ அதில் தான் எந்த போஸ்ட் ஆஃபீஸ், எந்த பிரான்ச்சு, எந்த டேட்டில் ஆரம்பிக்கிறீங்க அண்ட் உங்களோட அக்கௌண்ட் என்ன இப்போ போட போகிறீங்க, எஸ்எஸ்ஐ தான் நான் வந்து போட போகிறேன், அக்கௌண்ட் நம்பர் என்ன, எவ்வளோ வந்து மாதம் மாதம் நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறதையும் போட்டு அண்ட் ரெண்டு நம்ம வந்து செக் மூலியமாகவும் பே பண்ணலாம், இல்லை கேஷாகவும் நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். அண்ட் உங்களோட சைன் சிக்னேச்சர், அவ்வளோதாங்க. இது வந்து மாதம் மாதம் நீங்கள் வந்து எவ்வளோ போட போகிறீங்க, ஐநூறுரூபா அப்படின்னா உங்கள் போஸ்ட் மாஸ்டர்கிட்ட அங்கே போய் நீங்கள் செலுத்துறது. இது வந்து போஸ்டல் ஃபார்ம். இதே வந்து நீங்கள் பேங்க்கில் பே பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்ம் வந்து மாறுபடும். இந்த மாதிரி உங்களுக்கு டெய்லியும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தேவை அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக ரெகுலராக போஸ்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இனியிலிருந்தே ஒரு சேமிப்பு திட்டத்தை நீங்கள் துவங்குங்க.